வணக்கம். நான் ஏழாவது வார்டுலேருந்து ஏழாவது வார்டுலேருந்து மணி பேசுகிறேன், சுண்ணாம்பு மணி பேசுகிறேன். இந்த ஏழாவது வார்டுக்கு வந்து ஒரு ஐநூறு பொருள் வந்திருக்கு. ஆனால் இங்கே மக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் பேர் வந்து இன்றைக்கி சூழ்ந்துட்டாங்க, பிரச்சனை ஆகிட்டு. அதனால என்னால் வந்து வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இங்கே மக்களுக்கு அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்ட மக்கள். ஒரு ஆள் கொடுத்து ஒரு ஆள் கெட்ட பேர் ஆகுது. கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதனால இந்த ஐநூறு பொருளை நான் எங்கே வாங்கணும்னா அங்கேயே நான் ரிட்டர்ன் அனுப்புகிறேன். தயவுசெய்து என்னை மன்னிச்சுங்க. ஏன்னா என் மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து ஐநூறு பொருள் கொடுத்து ரெண்டாயிரம் பேருக்கு கொடுக்கல. அவ்வளோ பேர் என்னை வந்து எல்லாரும் எண்களை ஏற்றுறாங்க. நம்ம ஆட்சிக்கு கலங்க வரக்கூடாது, கொடுத்தா மொத்தமாக கொடுங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் பொருளை அதே பொருளை ரிட்டர்ன் அனுப்புகிறோம். எல்லா மக்களும் வீட்டு வாசல்ல வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து நிற்காங்க. இந்த ஐநூறு பொருளை என்னால் கொடுக்க முடியாது. இந்த ஐநூறு பொருள் எனக்கு அனுப்புனாங்க. இந்த ஐநூறு பொருளையும் நான் ரிட்டர்ன் அனுப்புறேன். கொடுத்தா மக்கள் அவ்வளோ மக்களுக்கு ரெ- ரெண்டாயிரம் பேருக்கு நீங்கள் ரேஷன் கடைக்காரர் வச்சு ரேஷன் கடையில் வச்சு கொடுங்க. அதுதான் போய் சேரும், இல்லைன்னா சேராது. எல்லா மக்களும் கஷ்டப்பட்ட மக்கள் அவ்வளோ இங்கே பாதிக்கப்பட்ட அதிக பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. கொடுத்தா எல்லா பொருளும் மொத்தமாக கொடுங்க. தயவுசெய்து எங்களுக்கு இந்த மாதிரி ஐநூறு பொருளும் கொடுக்க வேண்டாம். மக்கள் அவ்வளோ பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றுனாங்க. அதை செய்யறது மொத்தமாக எல்லாத்தையும் ரேஷன் கார்டு கார்டு வச்சு கையில் கொடுக்க சொல்லுங்க. தயவுசெய்து என்னோட வேண்டுகோள்.